ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஒரு சூப்பராக ஒரு மாடல் ஒன்று போட்டு காட்ட போகிறேன். இது வந்து இப்போ புதுசாக தையல் வகுப்பு போகிறீங்க இல்லையா, உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் பதிவு. இது யார் வேணாலும் தைக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். யார் வேணாலும் இந்த மாடல் போடலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு தகவல் சொல்லணும். அதாவது பொதுவாக ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்மளை யாராவது கோவப்படுத்துவாங்க இல்லையா, அந்த நேரம் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட கோவத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா கோவப்படுறதுனால எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்காது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்களேன். நம்ம ஏதாவது கோவப்பட்டு அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வளரும் போது முடிவு நல்லாவே இருக்காது. அது இன்னும் கொஞ்சம் மோசமான ஒரு சூழ்நிலையில கொண்டு போய் தள்ளிடும். முடிஞ்ச வரைக்கும் கோவத்தை தவிர்த்து பாருங்க. அந்த இடத்துல ரொம்ப சமாதானமும் ரொம்ப அமைதியான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நம்ம மனசு ரொம்ப லேசா இருக்கும் இல்லையா. நம்ம எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து போயிட்டு இருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கும் போது எவ்வளோ பிரச்சனைகள் வருது. அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி போயிட்டே இருக்கும்போது தேவையில்லாத அந்த கோவம் இன்னும் நம்ம காலதாமதம் ஆக்கி விட்டுரும். நம்ம முன்னேறதுக்கு பல தடங்களை உண்டு பண்ணி விட்டுரும். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் கோவத்தை தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி கஷ்டங்கள் எவ்வளவு வந்தாலும் அதை ஏற்றுக்கிறக்கூடிய அளவுக்கு மனசை பக்குவப்படுத்திக்கோங்க. ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டங்களை நம்ம ஏற்றுக்கிட்டு அதை அனுசரித்து அதை தாண்டி போகிறோமோ அந்த அளவுக்கு இந்த உலகத்தில் உள்ள நிறைய நல்ல விஷயங்களை நம்ம அனுபவிக்கிறதுக்கு தகுதியானவங்க அப்படிங்கிறதுக்கு அது ஒரு சான்றிதழ். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டத்தை தாங்குறோமோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல விஷயங்கள், அதாவது இந்த உலகத்தில் உள்ள பெரிய பெரிய நல்ல விஷயங்கள் நம்மளால் அனுபவிக்க முடியுமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் அனுபவிக்கக்கூடிய தகுதி நம்மளுக்கு இருக்குது அப்படிங்கிறதுக்கு அதுதான் அடையாளம். முடிஞ்ச வரைக்கும் கோவத்தை தவிர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா அந்த கோவத்தை தவிர்க்கும் போது அந்த இடத்துல எவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கே புரியும். ரைட்டா? இப்போ இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ஈஸியான மெத்தடில் இந்த பேக் பீஸில் ஒரு மாடல் ஒன்று போட்டு காட்ட போகிறேன். இது நீங்கள் யார் வேணாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இவ்வளோ ஈஸியாக தைக்கலாமா அப்படின்னு நீங்களே யோசனை பண்ணுவீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். இப்போ நம்ம ரொம்ப சிம்பிளாக ஈஸியான மெத்தடில் இந்த மாடல் போட போகிறோம். இது பார்த்தீங்கன்னா சேலையிலேருந்து நான் கொஞ்சம் எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு சேலையிலேருந்து எடுக்க முடியலன்னா அதே கலரில் மெட்டீரியல் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா பேக் பீஸ். பேக் பீஸ் வந்து உங்களோட பாடி மெஷர்மெண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் கழுத்தோட அகலம் வைப்பீங்க இல்லையா, எந்த சைஸுக்கு வைப்பீங்க? இது வந்து 3 இன்ச்சு. 3 இன்ச்சு கழுத்து அகலம் வச்சுருக்கேன். அப்போ நீங்கள் எந்த சைஸ் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரெக்டாக 3.5 இன்ச்சு கனெக்ட் பண்ணி இந்த பார்ட்னருக்கு ட்ராயிங் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டே நான் ட்ராயிங் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அது மேலே திரும்ப பண்ணுறேன்.
இந்த மார்க் மேலே பண்ணிக்கோங்க. அந்த 3 இன்ச்சு கழுத்து அகலம் வைக்கிறீங்களோ, 2.5 3 3.5 நம்ம பாடி மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அதை லாஸ்ட் வரைக்கும் கோடு போட்டுக்கோங்க. இடையில 3.5 இன்ச்சில் இந்த பாயிண்ட் வரைஞ்சிக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கம் ரெண்டு பக்கம் வரைஞ்சிக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாக தைக்கலாம், யார் வேணாலும் தைச்சலாம் அந்த மாடல் இருக்கு இல்லையா? இப்போ இதை நம்ம அடித்து அப்படியே பெரட்டி கட் பண்ண போகிறோம். இந்த இருக்குது ஒரிஜினல் பீஸு. இதுக்குள்ளே நம்ம லைனிங் கொடுக்கணும்ல, லைனிங் வந்து நம்ம டிராயிங் பண்ணியிருக்கிறோம்ல அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு லைனிங் வச்சுட்டு ரெண்டாவது ஒரிஜினல் பீஸ் வைங்க. ஒரிஜினல் பீஸ் வச்சுட்டு மூணாவது நம்ம டிராயிங் பண்ணியிருக்கிறோம்ல அதை அப்படியே வச்சுட்டு அந்த மேலே தையல் போட்டுருங்க. இந்த மாதிரி பார்ட்னக் தைக்கும் போது ஃபஸ்ட்டே நம்ம என்ன செய்யணும், ரோப் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். சரியா? துணியில் தைச்சாலும் சரி, இல்லை ரெடிமேடாக நீங்கள் வாங்கிக்கிட்டாலும் சரி, ஃபஸ்ட்டே ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மார்க் மேலே நம்ம தைக்க போகிறோம். இந்த ரோப் தைச்சிருக்கிறோம் இல்லையா, அதை கரெக்டாக அந்த பாயிண்டில் வச்சு தையல் போட்டுக்கோங்க. நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு டாக் அடிச்சிட்டிங்கன்னா அதை பிச்சுக்கிட்டு வராது. தையல் போட்டுட்டு அப்படியே ரிட்டன் கீழே வரும். ரைட், அதே மாதிரி இந்த சைடு அதே மார்க் மேலே தையல் போடுங்க. அதே மாதிரி இன்னொரு ரோப் இந்த லைனிங் எடுத்துகிட்டு அந்த பக்கம் எப்படி வச்சிங்களோ அதே மாதிரி இங்கேயும் வச்சுருங்க. நல்லா ஃபுல் டைட்டில் நீடில் பக்கத்தில் வச்சிங்கன்னா தான் அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக கிடைக்கும். நல்லா டாக் அடிச்சுக்கோங்க. நம்ம ரோப் இழுத்து கட்டும் போது பிஞ்சிடக்கூடாது. ஸ்ட்ரைட்டாகவே தையல் போட்டோம். இப்போ நம்ம அதை வெட்டிட்டு திருப்பும்போது ரெண்டு பாகமாக தனித்தனியாக வந்துடும். அப்போ சென்டரில் எத்தனை இன்ச்சு நம்ம கழுத்து வச்சுருக்கோம்னா 3 இன்ச்சு தான் கழுத்து வச்சுருக்கோம். 3 3 6 இன்ச்சு கழுத்துக்கு. சரியா?
கழுத்து எத்தனை இன்ச்சு அகலம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அதை வச்சு தான் அந்த கீழே அந்த டிசைன் நம்ம வைக்க முடியும். இங்கேயும் 1/4 இன்ச்சு விட்டுட்டு ஒன்று போல் அந்த ஷேப் விட்டு எடுத்துக்கோங்க. கீழே மறக்காமல் மார்க்கட் பண்ணிக்கணும். இந்த ஷேப் வந்துருச்சுனாலே எங்கேனாலும் சரி நம்ம மார்க்கட் பண்ணால் தான் திருப்பும் போது ஷேப் நல்லா கிடைக்கும். ரைட், இப்போ ரோப்பு எடுத்துட்டோமா, நல்லா கீறிக்கோங்க, இல்லைன்னா அயன் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு பக்கம் ரெண்டு பக்கம் நல்லா பாயிண்ட் எடுத்து விட்டுட்டு அயன் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப பெட்ரு, கொஞ்சம் நல்லாயிருக்கும். சென்டரில் கொடுக்குற டிசைன் வந்து இந்த கலர் துணியில் தான் வைக்க போகிறோம். ரைட்டா? இது எப்படி வைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஒன்று போல் மடிப்பு வச்சுக்கோங்க. இந்த ஃப்ளீட் வந்து ஒரே மாதிரி வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதே போல் ஆப்போசிட் பக்கமும் இந்த பக்கம் வச்ச ஃப்ளீட்டை அப்படியே அந்த பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. பெருசு சின்னது இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது நம்ம யார் வேணாலும் இந்த மாதிரி தைக்க முடியும். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் ப்ளவுஸ் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ரிச்சாகவும் இருக்கும்.
வச்சுட்டோமா? இதை நல்லா நீங்கள் அயன் பண்ணணும்னா கூட பண்ணி எடுத்துக்கோங்க. ரைட், இதை ஃபஸ்ட் நல்லா கிளியர் அயன் பண்ணிக்கலாம். அயன் பண்ணிக்கிட்டோம்னா ஃபினிஷிங் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
A few minutes later.
இப்போ இதை நம்ம அயன் பண்ணிட்டு வந்துட்டோம். ரைட்டா? அயன் பண்ணி கரெக்டாக எக்ஸ்ட்ரா தையல் போட்டு எக்ஸ்ட்ரா உள்ள மெட்டீரியலை வெட்டி எடுத்துடணும். இப்போ இதில் நம்ம எக்ஸ்ட்ரா டிசைன் எதுவும் பண்ணணும்னா கூட நம்ம தாராளமாக பண்ணிக்கலாம். நமக்கு அந்த பார்டர்லாம் எக்ஸ்ட்ரா இருக்குன்னு வச்சுக்கோங்க, நல்லா பண்ணிக்கலாம். இப்போ சென்டரில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளீட் வச்சுருக்குறோம் இல்லையா, இந்த இன்னொரு கலர், இதை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்குவோம். ஒரு லைனிங் கிளாத் எடுத்துக்கிட்டு சென்டரில் கொஞ்சம் வளைவு ஷேப் இருக்கிற மாதிரி, சரியா? நம்ம கழுத்து வந்து 3 இன்ச்சு வச்சுருந்தோம். 3 ப்ளஸ் ஒரு கூட 1 இன்ச்சு இருந்தால் போதும். 3 இன்ச்சு கனெக்ட் பண்ணிக்கோங்க. இதிலிருந்து அந்த வளைவு வர்ற மாதிரி ரெண்டு பக்கம் லைட்டாக காப்பி பண்ணிக்கலாம். இதை கனெக்ட் பண்ணி அடித்து அப்படியே நம்ம பெரட்ட போகிறோம். சரியா? ரெண்டு பக்கம் ஒரே ஈவன் கனெக்ட் பண்ணிக்கிறேன். ரைட், கரெக்டாக 1/4 இன்ச்சு விட்டுட்டு அப்படியே பெரட்டிக்கலாம். இந்த ஃப்ளீட்டை வந்து நம்ம மாற்றியும் வைக்கலாம், நம்ம விருப்பம்தான். ஃப்ளீட் நம்ம இப்படி வச்சுருக்கிறோம் இல்லையா, அது குறுக்கையும் வச்சுக்கலாம், அது நம்ம விருப்பம். எந்த மாதிரி பிடிக்குதோ அது மாதிரி வச்சுக்கோங்க. சென்ட்ரலாக கட் பண்ணிக்கோங்க.
அழகாக இது திருப்பும் போது அந்த லைனிங் கிளாத் இருக்கு இல்லையா, அது மட்டும் மைல்டாக வெளியில் தெரிகிற மாதிரி ஒரு எஜ்ஜு தையல் போடணும். ஏன்னா இது வந்து அவுட்லைன் மாதிரி பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். நம்ம பைப்பிங் வைக்கணும்னு அவசியமே இல்லை, இதுவே சூப்பராக எடுத்து காட்டும். போட்டோமா? ரைட். இப்போ ரெண்டு சைடும் தையல் போட்டுக்கலாம். இப்போ இந்த சென்டரில் நம்ம வச்சுருக்கிறோம் இல்லையா, இந்த ஃப்ளீட்டை நம்ம மடிப்பு வைப்போம் இல்லையா, சின்ன சின்ன பீட்ஸ் வைக்கிற மாதிரி கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி சென்டரில் இதான் சென்ட்ரு. இது குட்டி குட்டி பாசி வச்சோம்னா இது பார்க்குறது கொஞ்சம் அழகாக இருக்கும். குட்டி குட்டி பாசி வச்சுக்கலாம். இல்லை இந்த பிங்க் கலரில் சின்ன பைப்பிங் கொடுத்து அதுக்குள்ளே கூடயும் வைக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம், இதை இதுக்குள்ளே வச்சு அப்படியே ஜாயின் பண்ண போகிறோம். எப்படி? இந்த மாதிரி கரெக்டாக நம்ம கழுத்து எவ்வளோ அகலம் வச்சுருந்தோமோ அதை கனெக்ட் பண்ணி இதில் பதிக்கிறோம். இப்போ இதை தைக்காமல் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிசுறு இதுக்கு உள்ளே கூடி கொடுத்து தையல் போட்டுனா அந்த பிசுறு சுத்தமாக தெரியாது. அது உங்களுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா புதுசாக தைக்கிறவங்க இந்த ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தைச்சிக்கோங்க. இப்போ இந்த ப்ளூ கலர் வைக்கிறதுக்கு பதிலா இந்த பார்டர் இருக்கு இல்லையா, இந்த பார்டரை கூட நம்ம வைக்கலாம். நான் ஸ்லீவுக்கு இதை வைக்க போகிறதுனால இதை யூஸ் பண்ணலை. இல்லை சப்போஸ் சின்ன பார்டராக இருக்குன்னா சின்ன பார்டரை நீங்கள் நிறைய ஜாயிண்ட்டு போட்டுக்கிட்டு அந்த மாதிரி தைக்கலாம், நல்லாயிருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இதை பதிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டிசைன் வேணும், இந்த பார்டர்லாம் இருக்குது, இதை வச்சு எதாவது டிசைன் பண்ண நினச்சிங்கன்னா எப்படியெல்லாம் வச்சுக்கலாம். சரி, ஸ்ட்ரெயிட்டு அந்தளவுக்கு நல்லா இருக்காது, சும்மா நார்மலாக போயிடும். இதில் அந்த கிராஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த இருக்கு இல்லையா, இந்த மாதிரி கிராஸாக பதிச்சிட்டிங்கன்னா இதுவும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
கரெக்டாக அந்த ஆம் கோல் இருக்கு இல்லையா, அதை கனெக்ட் பண்ணுறேன். அதை கனெக்ட் பண்ணும்போது எங்கே வருதுன்னு பார்த்துக்கோங்க. இது உங்களுக்கு பிடிச்சா மட்டும் வச்சுக்கலாம், பிடிக்கலன்னா தேவையில்லை. மீதி இருக்கிறது இதில் சேர்த்துக்கிட்டு இந்த கலர்ஃபுல்லாக சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கோங்க, இல்லை வேண்டாம்னாலும் பிரச்சனை இல்லை. நான் இதை மட்டும் அப்படியே உள்ளே பதிக்கிறேன். இதை உள்ளே கூடி நம்ம தையல் போட்டுருவோம். ரைட், ஒரு சைடு வச்ச மாதிரி இன்னொரு சைடு வேணும்ல. இங்கே எந்த இடத்துல பதிச்சிங்களோ அதே மாதிரி இங்கேயும் பதிச்சுக்கோங்க. இங்கேயும் அதே மாதிரி உள்ளே மடிச்சுட்டு அந்த எஜ்ஜில் தையல் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டையும் ஒரே மாதிரி வச்சு சைஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு சைஸ் பண்ணுறத விட இந்த மாதிரி நேரம் சைஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ரைட், இதை ஒன்று போல் வெட்டிட்டேன்னா இப்போ சென்டரில் வச்சு இதை பதிச்சிடலாம். ஃபினிஷிங் வேணும்னா இதை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி உள்ளே கூடிய தைச்சிட்டிங்கன்னா ஃபினிஷிங் வந்துடும். இது வந்து இந்த புதுசாக தைக்கிறவங்களுக்காக ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக் எவ்வளோ வச்சுருக்கோம்? 10 இன்ச்சு வச்சுருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கம் பேலன்ஸ் கிடைக்கிற மாதிரி ஒரே மாதிரி வச்சு தையல் போடுங்க. அதே போல் இந்த சைடும் ஒரே ஈவன் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா மார்க் பண்ணிக்கோங்க. கரண்ட் போயிடுச்சு.
A few minutes later.
இப்போ ப்ளவுஸோட ஹைட் எவ்வளோன்னு பார்த்துட்டு நம்ம 14 இன்ச்சு வைப்போம் இல்லையா, அதை கனெக்ட் பண்ணி ஒரு சப்ளை பீஸ் கொடுத்து அடித்து பரட்டிக்கணும். எடுத்து விட்டுட்டு எஜ்ஜு தையல் போட்டுக்கலாம். இதில் எஜ்ஜு தையல் போட்டதுக்கப்புறம் கரெக்டாக 1.25 இன்ச்சு கனெக்ட் பண்ணி ஃபோல்டிங் பண்ணிக்கோங்க. அப்படியே இதை ஃபோல்டிங் பண்ணி எம்மிங் பண்ணிட்டாலும் சரி, இல்லை தையல் போட்டாலும் சரி, இல்லை இப்போதைக்கு சும்மா ரஃபாக பெரிய தையல் வச்சுக்கிட்டு அப்புறம் எம்மிங் பண்ணிக்கோங்க. இடையில வந்து வேறு கலர் இருக்கு இல்லையா, தையல் தெரிஞ்சிச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால தான் இங்கே நான் தையல் போடலை. இதை நம்ம அப்புறம் எம்மிங் கூட பண்ணிக்கலாம்.
ரைட், இவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக பார்க்குறதுக்கெல்லாம் கொஞ்சம் நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. எல்லாருமே போடலாம் அந்த மாடல். இந்த பார்டர் உங்களுக்கு பிடிச்சா வச்சுக்கோங்க, இல்லை இந்த மாதிரி வைக்கிறது பிடிக்கலன்னா சும்மா நார்மலாக வச்சுக்கோங்க. இந்த சேலையிலேருந்து இந்த கலர் எடுத்து சென்டரில் வைக்கிறதுக்கு தான். பேக்கில் வந்து குட்டி குட்டி பீட்ஸ், இப்போ மணி ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. இல்லை நான் சொன்ன மாதிரி ரோப் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை சென்டரில் அந்த பார்டரை கனெக்ட் பண்ணி பொடியாக வச்சுட்டாலும் சரி. நீங்கள் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த ரவுண்டு வந்து மெயின் அந்த ரவுண்டுக்காக தான் அந்த மாடலே. இந்த இருக்கு இல்லையா, இந்த பாக்ஸுக்காண்டி தான் அந்த மாடலே நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ போட்ட மாடல் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு என்ன கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோட ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. பாய்.